2025ல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் 20 ஆண்டு காலம் நாங்கள் எத்தனையோ சவால்கள், எத்தனையோ விதமான இடையூறுகள் எல்லாம் கடந்து தாங்க நாங்கள் இன்னைக்கு இந்த 21வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறோம். இப்போ காவல்துறை வந்து வெறுமனே இந்த தடை போடுறாங்கன்னு பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது. நாளைக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தா அவங்க யார் பதில் சொல்லுவாங்க? அதனால பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதனால வந்து நம்ம வந்து அப்படியே ஒரே ஒரு கண்ணோட்டத்துல அவங்க வந்து தடை பண்றாங்கன்றது இல்லாம அப்படி கிடையாது.
இல்ல, அவர் வந்து சொல்லும்போது,
அவங்க வந்து இந்த குறிப்பிட்ட டைம்குள்ள இங்கெல்லாம் முடிக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த கூட்டத்துக்கு அது சாத்தியம் இல்லை. பாப்போம், இப்பதான் வந்திருக்காரு, நான் டிவியில பார்த்துட்டு தான் வந்தேன். இன்னும் ஸ்பீச் ஆரம்பிக்கல. எப்படி இன்னைக்கு ஃபுல் டே போகுதுன்றதை நான் பார்த்துட்டு அப்புறம் சொல்றேன்.
அவர் நேற்று அறிக்கை கொடுக்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத கெடுபிடி எனக்கு கொடுத்துருக்காங்க, திமுக வந்து என்னை கண்டு பயப்படுறதுங்கிற மாதிரி சொல்லி ஒரு
ம் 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 ம்
இல்ல, பல்வேறு அரசியல் கட்சியாருன்னு சொல்றாங்க.
அறிக்கை ஒன்று கொடுக்குறாரு.
யார் சொல்லியிருக்காங்க இது?
விஜய் சொல்லியிருக்காரு,
விஜய் சொல்லியிருக்காரு.
எப்ப நேற்று சொன்னாரா?
நேற்று சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம்.
அது வந்து எந்த அரசியல் கட்சிகளுக்கும் இல்லாத நெருக்கடி வந்து எனக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நம்ம எப்படி பண்ணலாம்?
இல்ல, அது அவர் சொன்ன கருத்துக்கு நீங்க அவர்கிட்ட தான் பதில் சொல்லணும். இப்ப நான் தெளிவா உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல.
இல்ல, நீங்க வந்து 20 வருஷமா டிராவல் பண்ணிருக்கீங்க, பொலிட்டிக்கல் ரீதியா 20 வருஷமா டிராவல் பண்ணிருக்கீங்க.
ஆமா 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 ஆமாங்க.
அப்படிங்கிற பட்சத்துல அவருடைய கருத்துங்கிறத நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
ம். இல்ல இல்ல, அவர் கருத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்க. நாங்க கேப்டன் கூடயே வாழ்ந்தவங்க. கேப்டனுக்கு எப்படியெல்லாம் இடையூறுகள் கொடுத்தார்கள் என்பது எங்களுக்கு நல்லா தெரியும். அதையெல்லாம் தாண்டி வர்றதாங்க அரசியல். நம்மளுக்கு இடையூறே இருக்காது, எந்த ப்ராப்ளம் இல்லாம அப்படியே போய் அடைஞ்சிட முடியுமா ஒரு இடத்த? அப்படி.